வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்திய ரூபாயின் மதிப்பு உயர்வானது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. இதை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 137, 10 கிராம் 1096, ஒரு கிலோ 1,37,000 ரூபாயாக காணப்படவில்லை. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கம் ஒரு கிராம் 10,686, அரை பவுனோட விலை 42,744, சவரன் 85,488 காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 44 ரூபாய், சவரனுக்கு 88 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுற அதே வேலை. அடுத்து நம்ம 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு ஹைக் கொடுங்க. 22க்கு தங்கம் ஒரு கிராம் 9,795, அரை பவுன் 39,180, சவரன் விலை 78,360 ரூபாயாக காணப்படுற விலை. மீண்டும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்மளுக்கு அரை பவுனுக்கு 40 ரூபாயும் சவரனுக்கு 80 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை. இது மேற்கொண்டு எந்த அளவுக்கு சரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 78,500, குறைந்தபட்சமாக 75,300 400 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகளை அமெரிக்க டாலரின் மதிப்பு 88 ரூபாய் 16 பைசா இருக்கிறது காணப்படுது.